அப்புறமா என்னம்மா சமையல்?
என்ன கேட்குறீங்க? நீங்கள் ஒன்றும் செய்யலையா?
நான் தான் டெய்லி சமையல் பண்ணுறேன். நான் இன்னைக்கு நீ சமையல் பண்ணியிருப்ப சாப்பிடலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
நான் இன்னைக்கு சமைக்க முடியாது. காலில் அடி, என்னால் முடியாது.
காலில் தானே அடி, கை நல்லா தானே இருக்கு.
கையில் தான் சமைக்கிறேன், ஆனால் நின்றுட்டு தானே சமைக்க முடியும், பறந்து நான் சமைக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான். ஏம்மா தீபா, நீ சமைக்க வேண்டியது தானே?
எனக்கு வாயில் அடி.
வாயில அடியா?
அந்த வாயில வாயில புண்ணு.
நான் அடிக்கிறேன் அடிச்சேன் நான். ச்சே, ஜஸ்ட் மிஸ்ஸு. நான் அடிச்சிருக்கலாம் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்னா. ஆமாம், அதை விட வாயில வாடி வாயில புண்ணுன்றிய, கையில் சமைக்க போற, வாயில என்ன அதுக்கு?
இல்ல, எனக்கு எப்பவுமே பாட்டு பாடினா தான் சமைக்க முடியும், அதனால என்னால சமைக்க முடியாது.
ஆக மொத்தத்தில் இப்போ 3 பேரும் சமைக்க போகிறதில்ல.
சீரியலாக பார்க்கணும்.
என்ன பண்ணுறது இப்போ? சரி, அப்போ ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிடலாமா? ஹோட்டலில் வாங்குதுன்னா வாயை திறந்துடுறீங்க.
உங்க மருமகளாச்சே.
ம், ஆமாம்.
சரி சரி இரு, எங்கள் ரெண்டாவது பிள்ளை வருவான் சதீஷ், அவன் வந்தானா வாங்கி கொடுத்துருவான்.
உங்க ரெண்டாவது புள்ள, உங்க ரெண்டாவது புள்ள லட்சணத்தை இப்ப பார்க்க தானே போறீங்க.
ஆ ஏய், அந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா, என் பிள்ளை மானஸ்தன்.
ஏன் குப்புற பிறக்கும்போது வச்சிட்டீங்களா பேரை?
இன்னும் ஒரு நாள் சூப் வைக்க சொல்கிறேன். ஏய் வரான் வரான், கேஷுவலாக இருங்க.
அப்புறம் என்ன பார்க்குறீங்க?
சீரியல்
அதுதானே, அதை விட்டா வேற என்ன வேலை உங்களுக்கு? என்ன சீரியலு?
நம்பிக்கை.
இன்னுமா நம்பிக்கை ஓடுது?
பசிக்குதுல்ல?
இல்லையே,
இல்ல பசிக்கிற மாதிரி இருக்கு இல்ல?
ஆமாம் ஆமாம்,
பசிக்குதுல்ல?
அப்பயே சொல்லிட்டே மறுபடியும் எதுக்கு கேட்குற? பசிக்குதுன்னா உள்ள சோறு இருக்கும், எடுத்து போட்டு சாப்பிட்டு வா. அம்மா என்னம்மா சமைச்சிருக்க?
ஆ
ஏதாவது சோறு போட்டு எடுத்துணுவாம்மா.
நான் எதுவும் சமையல் பண்ணுறேன்டா.
ஓ, இன்னைக்கு அண்ணி சமையல் பண்ணியிருக்காங்களா?
நானும் எதுவும் பண்ணலப்பா.
ஓ, அப்போ இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல். ஆஹா, வேற லெவல்ல இருக்கும் இன்னைக்கு.
ஆ
ஏங்க ஏங்க நானும் எதுவும் பண்ணலைங்க.
அப்ப யார் தான் சமைச்சிங்க?
இதுக்குதான் ஆர்டரு.
என்னது?
இல்ல ஆடு இந்த பக்கம் போச்சு பாத்தியா?
ஆடா? ஏய், எனக்கு பசிக்குது. இப்போ மதியானம் நான் லஞ்ச் டைமுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போ சீக்கிரம் போகணும். ஏதாவது சமைச்சு கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அதெல்லாம் சமைக்கலப்பா, நீ கொஞ்சம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிடுற.
ஆன்லைன்ல ஆர்டரா?
ஆமா.
ஓ சரி, அப்போ ஓகே. நீங்க வாங்கி தர போறீங்கன்னா நான் ஏன் வேணான்னு சொல்றேன். என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
நானா? நீ தானே எல்லாருக்கும் வாங்கி தர போற.
எது நானா? காசு நான் முறத்துல கேட்குதுன்னு நினைச்சீங்களா? எல்லாரும் ஆன்லைன்ல ஆர்டர் இருக்கு எனக்கு. ஐயோ, ஹலோ, வாஸ்கோடா வாஸ்கோடா காமா வா. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், டைம் ஆயிடுச்சுல. ஆமாம் ஆமாம், லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்தேன். ஆமாம் ஆமாம், நமக்கு ஆஃபீஸ் வேலை தானே முக்கியம்.
நான் சொல்லலை, எவ்வளோ சூப்பராக நழுவி போயிட்டான் பாருங்க. இப்படிதான் ஒரு வாட்டி நான் ஃபுட்டை ஆர்டர் பண்ணி எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன். அந்த ஃபுட்டையே திருப்பி அனுப்பிச்சிட்டான், காசு பே பண்ண முடியாதுன்ட்டு. எனக்கு கஞ்ச பிசினாரி.
ஐயோ அப்படியா?
யாரா இருக்கும்?
My husband.
ஓ, என் பெரிய பிள்ளையா? அவன் நமக்கு மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டு கூட சாப்பாடு வாங்கி கொடுத்துருவான். அருண்குமார், அருகில் வாடா கண்ணா.
என்ன மூதேவி ஒன்னா உட்காந்துருக்குது? சரி, 30 பேரும் ஒன்னா உட்காந்துருக்குது. மாஞ்சோலி கிளிதானோ மாந்தானோ தேந்தானோ வேப்ப மரத்து பண்ணி சி கிளி நீதானோ. உங்க மூணு பேரையும் ஒன்னா பார்க்கும்போது உச்சி வெயில்ல ஐஸ் போட்ட ரோஸ் மில்க் குடிச்ச மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கே.
எங்களுக்கும் அப்படிதான் இருக்குது.
எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும். உனக்கு எதுக்கு தலைக்காணி இங்க கூட? இன்னைக்கு என்ன சமையல்? என்ன அவ்வளவு பாக்குற? ஓ, இன்னைக்கு சம்சார சமையலா? ஓ, இன்னைக்கு மின்சார சமையலா? அப்ப வாயில வச்சா சாக்கு தான் அடிக்கும்.
நீங்க யாரும் சமைக்கல, எல்லாரும் வெளில சாப்பிட போறோம்.
இது வெளியில எங்க காரிடார் இல்லையா?
இது ஒரு காமெடி, இது சிரிக்கிறீங்க. ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட போறோம்.
வா, ஓட்டலா? இன்னைக்கு பாடி தப்பிச்சுதுடா. எங்க என் போனு? எங்க என் போனு? அதோ இருக்குல்ல. ஏய், இப்ப நான் வந்து ஆர்டர் கேட்பேன், ஒவ்வொருத்தரா வந்து கரெக்டா என்னென்ன வேணும்னு சொல்லணும், ஓகேவா?
ஆ
மிஸ் பண்ண கூடாது.
சரி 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 சரி.
ஆ சரி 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 சரி.
தீபா, ஆர்டர் போடுறேன்.
ஆ
உனக்கு என்ன வேணும்? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியா?
ஆ எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி.
ரெண்டு கலந்து சாப்பிடுவியா?
நான் அப்படியே சாப்பிடுவேன்.
ஓ, நீ அந்த கேட்டகிரியா? அடுத்தது சம்சாரத்துக்கு. இரு இரு, நானே போடுறேன் உனக்கு. ஒரு மட்டனு, ஒரு சிக்கனு, ஒரு ஃபிஷ் ஃப்ரை, ஒரு எறா ஃப்ரை. போதுமாமா?
இது ஆக்டோபஸ் பிரியாணி போடவே இல்லையே.
அதானே பார்த்தேன், ஏதோ மிஸ் பண்ணிட்டான்னு நினச்சேன்.
ஆக்டோபஸா?
கடல்லையே இல்லையாம்.
பரவாயில்ல, என் பொண்டாட்டிய எங்க இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சி வாங்குறேன். அடுத்தது என் தாய்க்கு
அதே ஏன்டா அழுதுன்னு ஏன் சொல்கிற? மற்றவங்களாம் சிரிச்சுன்னு கேட்டுங்கிற, என்ன மட்டும் அழுதுன்னு கேட்குற?
தாயினோன்னு உணர்ச்சி பொங்கி வெளில வந்துருச்சுமா.
அடேங்கப்பா அடேங்கப்பா. நான் என்னப்பா கேட்க போகிறேன்? ஒரே ஒரு அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான் கேட்க போகிறேன்.
அன்லிமிட்டெட் மீல்ஸா? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஏ அருண், டேடி கொஞ்சம் ஓணம் தொக்கும் ஆமை பிரியாணியும் போட சொல்லு. இதுக்கே நீ ஷாக் ஆகுற. உன் தம்பிக்கு முதல்ல பிரியாணி கேட்டுருக்கான்.
முதல்ல பிரியாணியா? குடும்பமா இல்ல என்ன குற்றாலமா?
உனக்குப்பா
உங்களுக்கு?
நீங்க சாப்பிட்ட மிச்சம் மீதி நான் சாப்பிட்டாலே 2 நாளைக்கு பசி இருக்காது எனக்கு. பிரியாணி எல்லாம் சேர்த்து டோட்டலா வந்து 786
அவ்வளவுதானே ஆச்சு.
அவ்வளோதாச்சே.
டோட்டல் ஐட்டம் பில்லு வரும். ஐயோ
என்னாச்சு? நம்ம ஏன் டெலிவரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டானா?
அதெல்லாம் வருமா? என் அக்கௌண்ட்ல காசு இல்லைன்னு காமிக்குது.
ச்சே, இவரை போய் நம்பணுமே.
வந்துட்டாரா என் புருஷரு? அவர் வந்தவொடனே இந்த ஊருக்கே சோறு போடுவார்ரா.
மறுபடியும் முதல்ல இருந்தா
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்ப மரத்து பண்ணி சரி கிளி நீதானோ.
சிரிப்பு.
அருண், உன் காலை உடைச்சு. ஓ, நீ உண்மையா கலாய்க்க சிரிக்கிறியா?
ஆமா ஆமா,
நான் கூட ஏதோ கண்டுட்டு சிரிக்கிறேன்.
இல்ல நீ பேசு, நீ அது கூட நான் இங்க இருந்து வீடியோ எடுக்கிறேன், நீ கூட பாரு கூட இல்ல.
மறந்து நான் சமைக்க முடியாது.
என்ன நான் வாயில அடிக்குது.
ஐயே அது இல்ல.
நான் அந்த ஐயோ நான் அடி அது இல்லை அது இல்லை அது இல்லை
நல்லா இருக்கு அது பண்ண. ஐயா வாயில அடிங்க.
வாயில.